வெண்ணிலா வந்து காவேரியை புரிஞ்சுக்கிட்டு Vijay யும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சு வெண்ணிலா ஊருக்கே போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. நிவின் வந்து பசுபதி வீட்டில இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனால் பசுபதி வந்து நிவினை பார்க்கவே இல்லை. யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸில் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. நிவின் வந்து கிளம்புனதுக்கு அப்புறம் காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri ஒரு முக்கியமான விஷயம், அந்த வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் திட்டுறாங்க அந்த பசுபதி. இந்த விஷயத்த கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் காவேரிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்ன நிவின் சொல்ற அப்படின்னு சொன்னதும், ஆமா Kaveri, நீ இப்போ உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போ, அங்க போயிட்டு வெண்ணிலா எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீ அவ பக்கத்துல இருந்தே கவனிச்சுக்கோ. சரி நிவின், நான் இங்க இருந்து கிளம்பி போயிடுறேன், நீங்க உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிவின் இருந்துகிட்டு, Kaveri எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் அங்க வந்துடுறேன் சரியா? Kaveri வந்து கங்கா கிட்ட போயிட்டு, அக்கா ஒரு முக்கியமான விஷயம், அந்த வெண்ணிலாவை கொலை பண்றதுக்கு பிளான் போட்டிருக்காங்க அந்த பசுபதி, அதனால இப்போ உடனே கிளம்பி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போற நிலைமைக்கு வந்துச்சு, நீ எப்படியாவது அம்மாவை சமாளிச்சு வச்சிரு, நீ பார்த்து பத்திரமா போ Kaveri, எந்த பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு கூப்பிடு, நான் மாமா வேணா அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. Kaveri ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் அங்கே போய் நின்று பார்க்கும்போது போலீஸ் எல்லாருமே வெளியில நிற்கிறத பார்த்துட்டு, அச்சச்சோ இந்த டைம்ல இவங்க போலீஸ் வேற இங்கே நிற்கிறாங்களே, இப்போ நம்மளால வெண்ணிலாவை பார்க்கவே முடியாதே. அந்த டைம்ல நர்ஸ் வந்து கிராஸ் ஆகிறத Kaveri பார்த்துட்டு, சிஸ்டர் இங்கே கொஞ்சம் வாங்கல, இப்போ நான் முக்கியமா வெண்ணிலாவை பார்த்தே ஆகணும், மேடம் நீங்க இப்போ என் கூடவே வாங்க, நானும் ஐசியூ தான் போறேன் அப்படின்னு சொன்னதும் Kaveri வந்து சிஸ்டர் கூடவே ஐசியூக்குள்ள போனதுக்கு அப்புறம் வெண்ணிலாவை பார்க்க போறாங்க. Kaveri வந்துட்டு, வெண்ணிலா உன் உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீ கேப்பியா? அந்த பசுபதி வந்து உன்னைய கொலை பண்றதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நீ இங்க இருந்து கிளம்புறது தான் நல்லது. வெண்ணிலா இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, ஆமா நான் வந்து Vijay கூட இருப்பேன்னு தானே நான் ஏற்கனவே உன்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கேன், இப்ப நீ இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு என்னை ஊருக்கே அனுப்பலாம் நீ பிளான் பண்ணியிருக்க தானே? ஐயோ அப்படிலாம் இல்லை வெண்ணிலா, நான் போய் அப்படி நினைப்பானா? நான் உண்மைதான் சொல்றேன், அது நீயே ஒரு நாள் புரிஞ்சுப்ப. இங்க பாரு வெண்ணிலா, உனக்கு சரியாகிற வரைக்கும் இனி நான் ஹாஸ்பிட்டல்லையே எங்கேயோ ஒரு தலைமறைவாக இருக்கலான்னா நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா உனக்கு ஆபத்து வராம நான் பார்த்துக்கிறேன். இங்க பாரு Kaveri, எனக்கு சாதகமாக பேசினாலும் நான் வந்து அந்த Vijay ஐ விட்டு கொடுக்கவே மாட்டேன், நீ நல்லா புரிஞ்சுக்கோ, எனக்கு என்னமோ ஊ மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, இங்க பாரு வெண்ணிலா, எல்லாமே உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்க இருந்து வெளியில வந்துடுறாங்க. நிவின் இங்க இருந்து வீட்டுக்கு போகும்போது கரெக்டா குமரன் நிக்கிறத பார்த்துட்டு, ஆனா நீங்க என்ன இந்த சைட்ல நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் குமரன் இருந்துகிட்டு, இல்ல நிவின், அதான் நான் சொன்னனே வெண்ணிலா அவங்க மாமா இந்த சைட்ல தான் இருக்கிறாங்க, பாக்கறதுக்காக நான் போய்கிட்டு இருந்தேன், அந்த பசுபதியோட ஆட்கள் வந்து என்னை பார்த்துட்டு எல்லாரும் சேர்ந்து என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நான் எப்படியோ அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன் நிவின் அப்படின்னு சொன்னதும் நிவின்க்கு இது கேட்டதும் பயங்கர அதிர்ச்சி. என்னங்கண்ணா சொல்றீங்க, நீங்க வண்டி ஏறுங்க, நம்ம எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். நிவினு நீ இப்பவே கிளம்பி அந்த வெண்ணிலா மாமா இருக்கிற இடம் தேடி கண்டுபிடிச்சு நம்ம அங்க போயிட்டு அவரை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடணும். நிவினும் குமரனும் அங்க இருந்து கிளம்பி வெண்ணிலா மாமாவை தேடி போய்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் தேடும் போது வெண்ணிலா மாமா இருக்கிற இடம் மட்டும் கண்டே பிடிக்க முடியல. எப்படியோ அட்ரஸ் கேட்டு கண்டுபிடிச்சு அங்க ரீச் ஆயிடுறாங்க. குமரன் வந்து நிவின் கிட்ட, நிவினு நீ இங்கேயே நில்லு, நான் உள்ள யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று பார்க்கும்போது 4 ஆட்கள் உள்ள நிக்கிறத பார்த்துட்டு, நிவினு இங்கேயும் அந்த பசுபதி ஆட்கள் வந்து விட்டு வச்சிருக்காங்க, எங்கேயாவது வெளியில போகும்போது நம்ம அப்படியே உள்ள போயிடலாம் சரியா, அது வரைக்கும் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அங்கேயே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பசுபதியோட ஆளுங்க வந்துட்டு நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும் போது, நிவினு நம்ம சவுண்டே இல்லாம இங்க இருந்து உள்ள போயிட்டு அந்த வெண்ணிலா மாமாவை கட்டி வச்சிருக்க கயிறை எப்படியாவது கழட்டி விட்டா போதும். நிவினும் குமரனும் அங்கிருந்து உள்ள போயிட்டு அந்த கயித்தை எப்படியாவது கழட்டி விட்டு வெண்ணிலா அவங்க மாமாவை அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க, எந்த ஒரு சத்தமே இல்லாம. பசுபதியோட ஆளுங்க வந்து காலையில கண்ணு முழிச்சு பார்க்கும்போது வெண்ணிலா அவங்க மாமா இங்க இல்லாததுனால பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டு, அச்சச்சோ இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்களாட்டிருக்குது, இப்ப பசுபதி கிட்ட நம்ம வேற என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே. சார் சார் அந்த நம்பிராஜன் சார் வந்து இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க சார், எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொன்னதும் பசுபதி இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. டேய் நீங்களாம் எதுக்குடா இப்படி இருக்கிறீங்க, உங்களை எல்லாம் நம்பி நான் அங்க விட்டதுக்கு கம்முன்னு என் வீட்லயே வச்சிருந்திருக்கலாம், இங்கேனாவது நான் மாட்டுக்கும் கம்முன்னு பார்த்துட்டு இருந்திருப்பேன். டேய் இப்பயாவது போய் எல்லா பக்கமும் தேடி பாருங்கடா, இப்பதான் எஸ்கேப் ஆயிருந்தாருன்னா இங்க பக்கத்துல தான் போயிருக்கணும், அதனால போயிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னதுனால எல்லாருமே அங்க போயிட்டு தேடிட்டு இருக்கும் போது நம்பிராஜன் இல்லாததுனால திருப்பி பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு, சார் இங்கெல்லாம் ஆளை காணோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. குமரன் வந்து Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri நீ ஹாஸ்பிட்டலில் தானே இருக்க, நான் வந்து வெண்ணிலா அவங்க மாமாவை நாங்கள் கையோட கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அவருமே நான் வெண்ணிலாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் எங்கே இருந்தாலும் வருவேன்னு சொல்லிட்டாரு, அதனால இப்போ வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருமே அங்கே ரீச் ஆனதுக்கு அப்புறம் வெண்ணிலா மாமா வந்து வெண்ணிலாவை பார்த்ததுக்கு அப்புறம் பயங்கர சந்தோஷம். கையை பிடிச்சி, வெண்ணிலா உனக்கு எப்படியாவது கியூர் ஆயிடுச்சு, எனக்கு அது போதும், இப்போதான் எனக்கு மனசு சந்தோஷமா இருக்கு. வெண்ணிலா இத்தனை நாளா அந்த பசுபதி தான் என்னைய போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க, இப்பதான் குமரனும் நிவினும் என்னை சேர்ந்து எப்படியாவது அங்கிருந்து தப்பிக்க வச்சிட்டாங்க, நான் இப்போ உன்னை பார்த்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு வெண்ணிலா, உனக்குமே எல்லாமே சரியாயிடுச்சு, வா நம்ம ஊருக்கே போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது வெண்ணிலா இருந்துகிட்டு, என்னாலாம் வர முடியாதுங்க மாமா, நீங்க போறதா இருந்தா போய்க்கோங்க. நீ என்னம்மா சொல்ற, இவ்வளோ நாளா அந்த பசுபதியால தான் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை, நம்மளையெல்லாம் காப்பாத்துனது இவங்க எல்லாரும் சேர்ந்து தான், அப்படி இருக்கும்போது நம்ம ஊருக்கே போறதா நல்லது, நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா திருப்பி பசுபதி வந்து நம்மளை சும்மாவே விட மாட்டான், நம்மளால தேவையில்லாம விஜயும் வந்து அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருக்கிறது எனக்கு மனசு கேட்கவே இல்லை வெண்ணிலா. அப்பவே வந்து சொன்னாரு Vijay, நீங்க வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டே போங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் அந்த பசுபதியோட பேச்சை கேட்டு இங்கேயே இருந்தேன். வெண்ணிலா வந்து இதை எல்லாமே யோசிச்சு காவேரியும் வந்து கன்சீவா இருக்கா, அதனால Kaveri விஜயோடவே சேர்ந்து வாழட்டும். அதே மாதிரி விஜயும் ஜெயில இருந்து வெளியில வந்தாரு அப்படின்னா என் கூட சேர்ந்தே வாழ மாட்டாரு, கண்டிப்பா Kaveri வேணும்னு தான் கேட்பாரு. அதனால நம்ம மாமா கூடயே இங்க இருந்து திண்டுக்கலுக்கே போயிடலாமா அப்படின்ற மாதிரி வெண்ணிலா வந்து முடிவு எடுக்கிறாங்க. நம்பிராஜன் வந்து வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா நம்ம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடலாம் வெண்ணிலா, அப்பதான் அந்த விஜயும் ஜெயில இருந்து வெளியில வருவாரு, அவருக்காவது நம்ம ஒரு நல்லது செய்யலாமே. வெண்ணிலா இதை எல்லாமே கேட்டுட்டு மனசுக்குள்ளேயே மாமா சொல்றதும் கரெக்டு தான், இவங்க ரெண்டு பேராவது சேர்ந்து வாழட்டும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அங்க இருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. போலீஸ் வந்து வெண்ணிலா கிட்ட, நீங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புங்க, நான் இதுக்கு மேல பசுபதி எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி நாங்க ஜெயில போட்டுறோம், இப்பவே நாங்க அந்த விஜயை வந்து ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால காவேரிக்கு இது கேட்டு பயங்கர சந்தோஷம். விஜயை வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு போறாங்க. நம்பிராஜன் போயிட்டு தாத்தா கிட்ட, சாரிங்க, எங்களால உங்களுக்கு தேவையில்லாம பிரச்சனை வந்துருச்சுங்க, அதுவும் இல்லாம உங்க பேரன் வந்து அரெஸ்ட் ஆயிட்டு இத்தனை நாளா ஜெயில இருக்கிறது எங்களுக்கு மனசு கேட்கவே இல்லைங்க, எங்களை மன்னிச்சிருங்க. வெண்ணிலா வந்து உள்ள இருந்து பேக் எடுத்துட்டு வெளியில வரத Kaveri வந்து பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. மனசுக்குள்ளேயே, ஆமா வெண்ணிலா வந்து விஜயோடவே சேர்ந்து வாழ்றேன்னு தானே சொன்னா, ஆனா இப்ப பேக் எடுத்துட்டு கிளம்புறா. வெண்ணிலா வந்து Kaveri கிட்ட போயிட்டு, நீ விஜயோடவே சேர்ந்து வாழு, ஏன்னா உன்கிட்ட Vijay இருந்தாதான் அது நல்லது, நீயும் நல்லா பார்த்துப்ப, அதே மாதிரி Vijay மனசுலயும் நீ தான் இருக்கிற, அதனால நான் புரிஞ்சுக்கிட்டு நான் என்னோட மாமாவோடவே ஊருக்கு கிளம்புறேன். வெண்ணிலா வந்து Vijay கிட்ட போயிட்டு, என்னை மன்னிச்சிரு Vijay, நான் இத்தனை நாளா புரிஞ்சுக்காம உன்னைய கஷ்டப்படுத்தினதுக்கு நான் ரொம்பவே சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வெண்ணிலாவும் நம்பிராஜனும் ஊருக்கே கிளம்புறாங்க. Kaveri இதுக்கு மேலேயாவது சாரதா கிட்ட போயிட்டு நான் விஜயோடவே சேர்ந்து வாழ போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.